வெளியே சொல்ல முடியாமல் வேதனைப்படுகிறான். அதாவது வெளியே சொல்ல முடியாது. ரஷ்யாங்கிற பெரிய ஒரு கண்ட்ரி, எல்லாம் அமெரிக்காவுக்கு ஈக்குவலான கண்ட்ரி. உலகமே அந்த ஐரோப்பிய கண்ட்ரிஸ் கூட அவங்க எதிராக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நோய் அப்படின்னு சொன்னா எல்லாம் ஆஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ள வச்சிருக்கிறாரு. வெளியே சொன்னா அதை கெத்தாக விட்டோம்னா சீக்கிரம் சொல்லிட்டு மனசுல ரொம்ப நல்ல கெத்தா நடந்துட்டு ஒரு வீட்டுக்குள்ள போனோடனே பண்ணிட்டு மாத்திரை சாப்பிட்டு ஊசி போட்டுக்கிட்டு திரும்ப எடுத்துக்கிட்டு ரத்தத்தை சுத்தப்படுத்திட்டு என்னமோ செஞ்சுட்டு இருப்பாங்க. அவனுக்கு தெரியாது, வெளியே சொல்லாம என்ன. ஆனால் கடவுள் தெரியும். பரமண்டலத்திலிருந்து பார்க்க என் தேவனாய் கர்த்த கடவுளுக்கு அவர் என்ன செய்யலாம் தெரியும். மரணப்படுக்கை அவனுக்கு, மரணப்படுக்கை அவனுக்கு, மரணப்படுக்கை அவனுக்கு ஆயத்தப்படுத்தப்பட்டு விட்டது, ஆயத்தப்படுத்தப்பட்டது, ஆயத்தப்படுத்தப்பட்டது. கூடிய விரைவில் ரெண்டு வருஷம் சொல்லிட்டு இருக்கிறார். இப்பதான் நேரங்காலம் அல்ல. கூடிய விரைவில் நோய் முத்தி அதிகமாகி சாக போற தருவாயில விளாடிமிர் புட்டின் மரணப்படுக்கையில் இருப்பாரு, மரணப்படுக்கையில் இருப்பார். கடவுள் வார்த்தை, வார்த்தை.